குருவுடைய குழந்தையா இருக்கக்கூடிய யமகண்டகன் குருவை போல நல்லது மட்டுமே செய்யக்கூடிய தன்மையில் அவர் பிறந்ததுனால யமனே அவரை பார்த்து பயப்படுவார். அப்ப யமகண்ட நேரத்துல மனிதனுக்கு கெடுதல் மட்டுமே நடக்குமா? வாகனத்துல அந்த நேரத்துல போனா பிரயாணத்துல தடை ஏற்படுமா? வாகன விபத்து ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. பொன் பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம், விவசாயத்தில் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அருமையான நேரம் தாங்க இந்த 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய யமகண்டம். இந்த 1.5 மணி நேரம் இருக்கக்கூடிய யமகண்டத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய நேரமா அந்த காலத்துல கணிச்சு வச்சிருந்தாங்க. நந்தீசர் வாக்கியம், குமாரசாமியம், சுந்தரானந்தர் காண்டம், இது மாதிரி மூல நூல்களில் யமகண்டக நேரத்தை மிகச்சிறந்த நல்ல நேரமா சொல்லி வச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே பொன்பொருள் சேர்க்கை, நகை ஆபரண சேர்க்கை, விவசாயத்தில் ஆதாயம் இதெல்லாம் எடுக்கக்கூடிய நேரமா அந்த நேரத்தை குறிச்சு வச்சிருக்காங்க. குளிகாதி நால்வர், தூமாதி ஐவர்னு சொல்லிட்டு நவகிரகங்களுக்கு 9 விதமான உபகிரகங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த 9 உபகிரகங்களும் பூமிக்கு எப்படிப்பட்ட கதிர்வீச்சு கொடுத்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கணிதமா கணிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட உபகிரகங்கள்ல ஒருத்தர் தான் யமகண்டகன். இந்த யமகண்டகன் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா குருவுடைய குழந்தை. குருவுக்கு என்னென்ன நல்ல குணம் இருக்கோ அத்தனை குணமும் யமகண்டகனுக்கு இருக்கிறனால தான் குருவுடைய நாளா இருக்கக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு 6 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் குரு ஹோரை, அந்த நேரத்துல தான் யமகண்டம் ஸ்டார்ட் ஆகும். அப்ப யமகண்டகன் ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் பூமிக்கு தன்னுடைய கதிர்வீச்சு கொடுக்கறதா அந்த காலத்துல இருக்கக்கூடிய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. சுப நிகழ்ச்சியா இருக்கக்கூடிய திருமணம், காதுகுத்து, தொழில் தொடங்குறது, இந்த விஷயத்தை தவிர பொன் பொருள் சேர்க்கை, நகையாபரண சேர்க்கை, வீடு மனை வாங்குறது, வீடு மனைக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் தாராளமா யமகண்ட நேரத்துல செய்யலாம். வாகனங்களை மட்டும் அந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. நவகிரகங்களுக்கு ஏன் 7 நாட்கள் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் பூமியில ஒரு கிரகத்துடைய மின்காந்த கதிர்வீச்சு பூமியில விழுகுதுன்னு கண்டுபிடிச்சு சூரியனுடைய மின்காந்த ஆற்றல் என்னைக்கு ஜாஸ்தி கிடைக்குதோ அதை ஞாயிற்றுக்கிழமையா சொல்லியிருக்காங்க. சந்திரனுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய நாளா திங்கக்கிழமையே சொல்லியிருக்காங்க. செவ்வாயோடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி கிடைக்கக்கூடிய நாளா செவ்வாய்க்கிழமையே சொல்லியிருக்காங்க. புதனுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளா புதன்கிழமையே சொல்லியிருக்காங்க. குருவுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளா வியாழக்கிழமையே சொல்லியிருக்காங்க. சுக்கிரனுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளா வெள்ளிக்கிழமையே சொல்லியிருக்கிறாங்க. சனியுடைய மின்காந்த ஆற்றல் ஜாஸ்தி விழக்கூடிய நாளா சனிக்கிழமையே சொல்லியிருக்காங்க. ராகு கேதுக்கள் நிழல் கிரகமா இருக்கிறனால ராகு கேதுக்கள் மொத்தமா சேர்த்து ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் பூமிக்கு கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சை அந்த நிழல் தடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சப்த கிரகங்களுடைய மின்காந்த ஆற்றல்களையும் சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சுகளையும் பூமிக்கு தடவிடாமல் இருக்கக்கூடிய நேரமாக தான் ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.